வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சாலை, மழைநீர் வடிகால் பணிகளை ஆய்வு செய்த மாநகராட்சி தி.மு.க. கவுன்சிலரை ரவுடிகள் மூலம் போட்டோ எடுத்து கான்ட்ராக்டர்கள் மிரட்டுவது குறித்து மழைக்கால முன்பணிகள் ஆய்வுக் கூட்டத்தில் மாநகராட்சி அதிகாரிகளிடம் தி.மு.க. எம்.எல்.ஏ. விசாரித்தார். சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டல அலுவலகத்தில் இன்று காலை மழைக்கால முன்பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாதவரம் தொகுதி எம்.எல்.ஏ. சுதர்சனம் தலைமையில் நடந்தது. அதில் மண்டல குழு தலைவர் நந்தகோபால், மண்டல அதிகாரி கணேசன், பொறியாளர் பொறுப்பு அலுவலர்கள் ஆனந்தராவ், முத்தமிழ், மாமன்ற கவுன்சிலர்கள் மற்றும் மாநகராட்சியின் அனைத்து துறை அலுவலர்கள், சென்னை குடிநீர் வாரியம், மின்வாரியம் உள்ளிட்ட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். அப்போது சாலை, குடிநீர், மழைநீர் வடிகால், தெருவிளக்கு, தெருநாய் தொல்லை, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட மழைக்கால பாதிப்புகளை தவிர்க்க வேண்டிய முன்பணிகளின் நிலை குறித்து எம்.எல்.ஏ. கேட்டறிந்தார். சேதமடைந்த சாலை, மழைநீர் வடிகால்வாய், மெட்ரோ வாட்டர் இணைப்பு, மின் இணைப்பு பாதிப்பு உள்ளிட்ட முக்கிய பணிகள் அரைகுறையாக இருப்பது தெரிய வந்தது. பணிகள் பாதிக்கப்படுவதை அறிந்து அந்தந்த துறை அதிகாரிகளிடம் எம்.எல்.ஏ. விசாரித்தார். அதைத் தொடர்ந்து 32வது வார்டு தி.மு.க. கவுன்சிலர் புத்தகரம் ஏழுமலை தனது வார்டில் அடிப்படை வசதிக்கான பணியை ஆய்வு செய்தபோது அந்த பணியை செய்யும் கான்ட்ராக்டர் ரவுடிகள் மூலம் தன்னை போட்டோ எடுத்து மிரட்டியது குறித்து புகார் செய்தார். இது குறித்தும் எம்.எல்.ஏ. அதிகாரிகளிடம் விசாரித்தார். அப்போது பணிகளை சரியாக செய்யாத சில கான்ட்ராக்டர்கள் கவுன்சிலர் மட்டுமின்றி பொதுமக்களையும் மிரட்டியது தெரிய வந்தது. அதனால் எம்.எல்.ஏ. சுதர்சனம் அதிகாரிகளை எச்சரித்தார். மேலும் பருவமழை காலத்திற்கு முன், அதாவது அடுத்த 15 நாட்களுக்குள் அனைத்து பணிகளையும் முடிக்க வேண்டும் என உத்தரவிட்டார்.
அன்னை போறா பண்ண மாட்டான்.
இல்ல, அவன் பண்ணல.
மழை காலம் முடிஞ்சா கூட பண்ண மாட்டான்.
அவன் சொல்லி ஒரு ரெண்டு
ஏன் டெண்டர் விட்டீங்க அவருக்கு?
என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
யார் பைப் லைன் போடுறதுன்னு சொல்லுங்க.
துர்வாசல் கான்ட்ராக்ட்.
சொல்லி.
ஏன் நீங்க கோஆர்டினேஷன் இல்லாத இவங்களை வச்சு அவங்க தோன்ற எடுத்தும் போது ஈபிக்கு சொல்றது இல்லையா? நீங்க என்ன சொல்றாங்களாமே?
இல்ல சார், நாங்க வந்துட்டு 5 மணிக்கு வேலையை முடிச்சு போனோம் சார். அவங்க ஆரம்பிக்கிறது 8ல இருந்து 10 மணிக்கு.
ஏன் சார்?
ஆறு ஏஜென்சி இந்த 1/4/2025க்கு அப்புறம் சார் 185 ஃபால்ட் பண்ணிருக்காங்க சார். கேபிள் ஃபால்ட் பண்ணிருக்காங்க கிட்டத்தட்ட.
யார் யார் ஆறு ஏஜென்சி யார் யார்?
மழைநீர் வடிகால் சார், கழிவுநீர் வடிகால், மெட்ரோ வாட்டர், கார்பரேஷன்ஸ், அப்புறம் கேஸ் பைப் ஏஜென்சி சார்.
இந்த டாய்லெட் கேஸ் சரி, இதுக்கெல்லாம் என்னம்மா பதில் உங்களுக்கு? ஏன் நீங்க you are responsible post, people are very bad.
Sir, Sir, partly
Executive people are very bad. They are threatening our councillor.
Sir,
Our people எதாவது கேட்டா இது போல ஆளுங்கெல்லாம் வச்சு
இல்ல சார், அது ஒரு சின்ன இஷ்யூ இல்ல சார், அதாவது அதுல பேரலா வேற ஒர்க் நடந்ததுனால எங்களுக்கு வந்து ஒன்
3 மாசமா சார்? சரி, நீங்க ரவுடி பசங்க, ரவுடிங்களை ஏன் கூட அனுப்புறீங்க?
இல்ல, அது
என்ன இது போல இருந்தா எப்படி சார்? ஒரு ஒழுங்கா கூட பதில் சொல்ல மாட்டோம், மிரட்டுறாரு. உங்க கான்ட்ராக்ட் வேலை செய்யறது பப்ளிக் எல்லாம் வந்து மிரட்டுறாரு. ரவுடி பசங்களை வச்சுட்டு வேலை செய்றீங்க.
சார்.
அவரை போட்டோ எடுத்திருக்காங்க. யாரும் இப்படி போட்டோ எடுத்து என்ன பண்ண போறீங்க?
யார்? பவன் பவன் யாரு?
கவுன்சிலரே போட்டோ எடுத்து மிரட்டுறாருன்னா அப்புறம் என்ன?
பவன் மாநகராட்சியில் போய் உன்னை போன் பாரு நாளைக்கு நான் கேட்டா
யாரு யார் சார்?
என்ன
பவன்.
ஏதோ கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாம என்ன பேசணுமோ அதை வந்து தயவுசெய்து மக்களுக்காக தான் நம்ம பண்றோம். மழை காலம் வந்து ரொம்ப மழை காலம் ரொம்ப மோசமா பாதிக்கக்கூடிய இடம் மாதவரம் உங்களுக்கெல்லாம் தெரியும். பல இடங்களில் தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள். அரசாங்கம் எவ்வளோ செய்து, பட் அதை களப்பணி ஆற்றக்கூடியது மாதவரம் zone 3 officers தான். அங்கே எல்லாம் மேலேருந்து கமிஷன் எல்லா வசதியும் பண்ணி தராங்க. இந்த பாருங்க, 551 ரோடுக்கு ரோடு இது என்ஓசி கொடுத்ததுக்கு ரோடு போட சொல்லி பணமே ஒதுக்கி இருக்காங்க. இதெல்லாம் உண்மையாக பாராட்டக்கூடியது. அதனால் அதை வந்து உடனடியாக பண்ணக்கூடியது களத்தில் இருக்கிற நம்ம அதிகாரிகள். அதனால் இது வந்து இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது நம்மளுக்கு மழை வர்றதுக்கு. அதை காட்டி நீங்கள் இந்த வேலைகள்லாம் செய்யணும். செய்து தயவுசெய்து முடிச்சு கொடுங்க. நீங்களும் மீதி 163 ப்ராக்ரஸில் இருக்குன்றீங்க, மீதி 126 குயிக்காக பண்ணி முடிச்சு கொடுங்க. என்ன பண்ணணும்னு யார் என்ன பண்ணுமோ அதை பண்ணி கொடுங்க.